குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
கொங்கு மண்டல மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்த AthikkadavuAvinasi திட்டத்தை முதல்வர் Stalin இன்று துவக்கி வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேறியுள்ள இந்த திட்டத்தால் ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெற உள்ளன. தமிழகத்தின் இந்த முதல் நீரேற்று திட்டத்தின் மூலம் பவானி ஆற்றில் உபரியாக வெளியேறும் நீரை காளிங்கராயன் அணைக்கட்டு பகுதியில் தேக்கி ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டிஎம்சி தண்ணீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியும். ஆறு வெவ்வேறு இடங்களில் பம்பிங் ஸ்டேஷன்கள் அமைத்து நூற்று ஆறு கிலோமீட்டர் தண்ணீர் பம்பிங் செய்து கொண்டு வரப்படுகிறது. பின் ஆயிரத்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு நிலத்தடியில் பதிக்கப்பட்டுள்ள குழாய்களில் தண்ணீர் கொண்டு செல்லப்படும். இதில் ஐந்து இடங்களில் ரயில்வே தண்டவாளத்தை கடந்தும் ஆறு இடங்களில் நெடுஞ்சாலையை கடந்தும் குழாய்கள் செல்கின்றன. மொத்தம் ஆயிரத்து முப்பது வால்வுகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த பணிகளை செய்து முடித்த எல் அண்ட் டி நிறுவனமே பராமரிப்பு பணிகளையும் மேற்கொள்ள உள்ளது. திட்டம் கடந்து வந்த பாதையை இப்போது பார்க்கலாம். AthikkadavuAvinasi திட்டம் துவங்க வேண்டும் என ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் முதல் குரல் ஒலித்தது. சரியாக பத்து ஆண்டுகளுக்கு பின் அப்போதைய அவிநாசி எம்எல்ஏ மாரப்ப கவுண்டர் முதல்வராக இருந்த காமராஜரிடம் வலியுறுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் திட்டம் குறித்து அரசு கொள்கை முடிவு எடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் திட்டம் குறித்த விரிவான ஆய்வுக்கு அப்போதைய முதல்வர் கருணாநிதி உத்தரவிட்டார். ஆய்வறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. மத்திய அரசு நிதி ஒதுக்கினாலும் ஒதுக்காவிட்டாலும் தமிழக அரசு இத்திட்டத்தை நிறைவேற்றியே தீரும் என இரண்டாயிரத்தி பதினான்கில் அப்போதைய முதல்வர் Jayalalitha அறிவித்தார். பாசன திட்டங்கள் குறித்து பிரதமர் மோடிக்கு விரிவான அறிக்கையை அனுப்பினார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசு நிதியை எதிர்பாராமல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி திட்டத்தை செயல்படுத்த உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதல்வராக இருந்த பழனிசாமி தலைமையில் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. கோவிட் பரவலை தொடர்ந்து பணிகள் தாமதமான போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளிமாநிலங்களில் இருந்து ஆயிரத்து நானூறு தொழிலாளர்களை விமானத்தில் அழைத்து வந்தது எல் அண்ட் டி நிறுவனம். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டபோது எண்பது சதவீத பணிகள் முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் திட்ட பணிகளை ஆய்வு செய்த முதல்வர் Stalin திட்டத்தை விரைந்து முடிக்க இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒதுக்கினார். அந்த வகையில் பணிகள் முடிக்கப்பட்டு இன்று இத்திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது.